புகழ்பெற்ற ஜென் துறவி. ஒரு அமைதியான மலை உச்சிமேல் ஜென் துறவி ஒருவர் வசித்து வந்தார். அவரை பற்றிய பேச்சு ஊரெங்கும் பரவியது. ஊரிலுள்ள ஒரு நபர் எப்படியாவது அவரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தார். நீண்ட பயணத்திற்குப் பிறகு அவர் துறவியின் மடத்திற்கு வந்து சேர்ந்தார். மடாலயத்தின் வாசலில் ஒருவர் அவரை வணங்கி வரவேற்றார். துறவியை பார்க்க வேண்டும், வந்தவர் சொன்னார். வரவேற்றவர் மலர்ந்த முகத்துடன் உள்ளே அழைத்துச் சென்றார். வீட்டிற்குள் நுழைந்ததும் ஊரிலிருந்து வந்தவர் ஆர்வத்துடன் வீடு முழுக்க கண்களாலேயே தேடினார். துறவியை எதிர்கொள்ளும் நேரத்திற்காக ஏங்கிக் காத்திருந்தார். அவர் உணரும் முன் வீட்டின் பின்வாசல் வந்தது. வழியனுப்பும் நேரமும் வந்தது. நின்று தன்னுடன் வந்தவரை பார்த்து, நான் துறவியை பார்க்க வேண்டும் என்றார். வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு நபரும் முக்கியத்துவமில்லாத சாதாரணமான நபராக இருந்தாலும் அவரை ஞானம் மிக்க துறவியாக பாருங்கள். இதைச் செய்தால் நீங்கள் இங்கு கொண்டு வந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். அந்த நிமிடத்தில் அந்நபருக்கு ஆழ்ந்த உண்மை புரிந்தது. ஒரு உண்மையான ஜென் ஞானம் வெளிப்பட்டது.